முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய நான் அனைத்து மாணவ செல்வங்களையும் முதல்வனாக்க உருவாக்கின திட்டம்தான் நான் முதல்வன்.
ஹாய், என் பேர் பிரதீஷ். நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூரில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம் வந்து தேர்ட் செம்மில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போது ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இப்போ வரைக்கும் 4 கோர்சஸ் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிளாக் சயின்ஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏஐயில் ஐபிஎம் ஸ்பான்சர் பண்ண ஏஐ கோர்ஸ் ஒன்று எடுத்தாங்க. இப்போது ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் செயினும் ஏஐ கோர்ஸும் வந்து எனக்கு கெரியரில் நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. நான் ப்ரொஃபஸர்ஸோடு சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ண எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு ரீசெண்டாக ஆன்லைன் அப்ளிகேஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஸ்கவுட் ப்ரோக்ராமுக்காக. அந்த அப்ளிகேஷனை வந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்க்ரீனிங் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா 100 மெம்பர்ஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து நான் செலக்ட் ஆகியிருந்தேன். ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுக்கு எங்களுக்கு வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, அதுலேருந்து ஃபர்தர் ட்ரைனிங் கொடுத்து அதில் இருக்க பெஸ்ட் 25 வந்து யூகே கூப்பிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர் பண்ணி அந்த ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணி முடித்தேன். முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை 25 செலக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ஷார்ட் லிஸ்டட் நேம்லேயுமே என் பேர் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னென்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா லேப் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கான்டாக்ட் பில்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். So this is my first time நான் ஒரு அப்ராட் போகிறது அப்படின்றது. இது வரைக்கும் நான் ப்ராஜெக்ட்ஸ்க்காகவோ மற்றதுக்காகவோ வெளி காலேஜ் போயிருக்கேன். பட் இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ இதுக்கு ஹெல்ப் பண்ண TNSDC, அப்புறம் நான் முதல்வன், அப்புறம் முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து thanks.